இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் என்ன பிரச்சனை, காசா இப்போ எந்த நிலமையில் இருக்குது அப்படின்ற விஷயம் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் இந்த அளவுக்கு பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா நம்ம ஊரில் விற்கிற 5 ரூபாய்க்கு விற்கிற அந்த பிஸ்கட் பாக்கெட், பார்லேஜி பிஸ்கட் பாக்கெட்டுடைய விலை இன்றைக்கி அந்த ஊரில் 2400 ரூபா. ஆல்ரெடி அந்த ஊரில் ஒரு 1.5 யூரோக்கு விற்றுட்டு இருந்த இந்த பிஸ்கட்டோடைய விலை இன்றைக்கி 24 யூரோ, ஆல்மோஸ்ட் 16 மடங்கு அதிகமாக விற்றுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சர்க்கரையோடைய ஒரு கிலோ விலை 1418 ரூபானும், சாரி 1918 ரூபானும், ஒரு காஃபி 1800 ரூபானும் விற்றுட்ருக்காங்க. இந்த வீடியோவை பதிவிட்டவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என் குழந்தைக்கு ரொம்பவே பிடிச்ச இந்த பார்லேஜி பிஸ்கெட்டை முன்னாடி நான் 1.5 யூரோ கொடுத்து வாங்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி 24 யூரோ கொடுத்து வாங்குறேன். இருந்தாலும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால இந்த பிஸ்கெட்டை நான் வாங்க வேண்டியதாகிடுச்சு, என்னால் வாங்காமல் இருக்க முடியல அப்படின்னு அந்த வீடியோ பதிவிட்டிருக்காரு. அந்த குழந்தை அந்த பிஸ்கட் பாக்கெட் பார்க்கும்போது அது ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். அண்ட் சேம் ஒரு நாட்டுக்கு போர்னு வந்துச்சு அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கிற பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்களே தவிர அந்த நாட்டில் இருக்கிற ஆட்சியாளர்கள் அவங்க சேஃபாக தான் இருக்கிறாங்க. பாதிக்கப்படுறது முற்றிலும் பொதுமக்கள் மட்டும்தான். ஸோ அதனால் போர் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம என்றைக்குமே கையில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி.